இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து, சிங்கம் பதுங்குவதே பாய்வதற்குத்தான், அவரை சும்மா நினைக்காதீங்க, டிராவிட் வார்னிங். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலியிடமிருந்து மகத்தான இன்னிங்ஸ் வரும் என்று தோன்றுவதாக பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். முதல் பந்தில் இருந்தே விராட் கோலியின் ஆட்டம் இந்திய அணியின் நோக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் இருப்பதாகவும் அவரின் மனநிலை எப்போதும் பிடிக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி மூன்றாவது முறையாக முன்னேறியுள்ளது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய அணி அறுபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. இந்த போட்டியில் இந்திய அணி நிர்ணயித்த நூற்றி எழுபத்தி இரண்டு ரன்கள் இலக்கை விரட்டிய இங்கிலாந்து அணி வெறும் பதினாறு புள்ளி நான்கு ஓவர்களில் நூற்றி மூன்று ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் அடுத்தடுத்து நடந்த மூன்றாவது ஐசிசி தொடரின் இறுதிப் போட்டிக்கும் இந்திய அணி முன்னேறியுள்ளது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப், உலகக்கோப்பை மற்றும் டி டுவெண்டி உலகக்கோப்பை ஆகிய தொடர்களில் இந்திய அணி இறுதிச் சுற்றுக்கு முன்னேறி சாதனை படைத்துள்ளது. இங்கிலாந்து அணியை வீழ்த்திய பின் இந்திய வீரர்கள் உற்சாகத்தை வெளிப்படுத்தி வந்தனர். இருந்தாலும் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் viratkohli ஏழு போட்டிகளில் விளையாடி வெறும் எழுபத்தி ஐந்து ரன்களை மட்டுமே சேர்த்துள்ளார். தொடக்க வீரராக விராட் கோலிக்கு புதிய ரோல் அளிக்கப்பட்ட நிலையில் இதுவரை அவர் சோபிக்காதது ரசிகர்களிடையே விமர்சனத்தை ஏற்படுத்தியது. ஆனால் viratkohli run சேர்க்கவில்லை என்றாலும் இந்திய அணி போக்குக்கு ஏற்ப இன்டென்ட் உடன் விளையாடி வருகிறார். இதனிடையே இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் viratkohli ஒன்பது ரன்களில் ஆட்டமிழந்த பின் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் நேரடியாக சென்று ஆறுதல் கூறினார். இந்த போட்டிக்கு பின் ராகுல் டிராவிட் பேசுகையில் இந்திய அணிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக viratkohli விளங்கி வருகிறார். முதல் பந்தில் இருந்தே அணியின் நோக்கத்தை வெளிப்படுத்தி வருகிறார். விராட் கோலியின் மனநிலை எப்போதும் எனக்கு பிடிக்கும். நான் ஜிங்ஸ்க்காக சொல்லவில்லை. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் விராட் கோலியிடமிருந்து மகத்தான இன்னிங்ஸ் வரும் என்று நினைக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து rohitsharma குறித்து டிராவிட் பேசுகையில், ஒரு வீரராகவும் கேப்டனாகவும் ரோஹித் சர்மாவை மிகவும் அதிகமாக ரேட் செய்வேன். இந்திய அணியை வழிநடத்துவதிலும் இந்திய வீரர்களை அரவணைத்துச் செல்வதிலும் தனித்துவம் மிக்கவராக உள்ளார் என்றும் பாராட்டியுள்ளார்.